என் அன்பு பிள்ளையே, நான் வராகித்தாய், ஆற்றலின் அன்னை. நீ என்னிடம் மன்றாடி வேண்டினை அல்லவா? உன் கண்ணீரில் உன் சுமைகளை நான் கண்டேன். அதை கேட்டவுடன் என்னோடே எதுவும் இல்லாமல் நான் உன் வீட்டுக்கே வரப்போகிறேன். ஏனெனில் என் பிள்ளையின் வீடு இன்று அமைதியற்ற வீடாக மாறிவிட்டது. மனதில் அமைதி இல்லை. அன்றாடம் கடன் தொல்லை உன்னை துரத்துகிறது. பணம் இல்லாமை உன்னை சோகத்தின் பள்ளத்தில் வீழ்த்துகிறது. உன் முகத்தில் ஒளி மங்கியிருக்கிறது. உன் வார்த்தைகளில் நம்பிக்கை குறைந்துவிட்டது. ஆனால் என் குழந்தையே, நான் வந்துவிட்டேன். நீ என்னை அழைத்து விட்டாய். என் நிழலை கடந்து விட்டாய். இனி நான் உன் அருகிலேயே இருக்கிறேன். உன் வீட்டில் அமைதி இல்லை என்பதற்கான காரணங்கள் உனக்கே தெரிந்திருக்கலாம். ஆனால் அந்த காரணங்களை நீ ஒவ்வொரு நாளும் உருக்குரலாய் கூறிக்கொண்டு வருகிறாய். என் வீட்டு வாடையெல்லாம் கடன் வாசனை. என் மனதில் அமைதி இல்லை. என் கணவனோ என் மனைவியோ என் பிள்ளைகளோ யாரும் எதையும் புரிந்து கொள்வதில்லை என்று நீ உன்னுள் விழுந்து அழுகிறாய். ஆனால் என் பிள்ளையே, சுமைகளோடு நின்றாலும் சரி, நான் உன் பக்கம் வந்துவிட்டேன் என்பதற்கு இப்போது நீ விசுவாசம் கொள்ள வேண்டும். கடன் என்பது உன் கர்மத்தின் ஒரு சாயல். கடந்த காலங்களில் நீ செய்த செலவுகள், திட்டமில்லாத முயற்சிகள், வினாக்களும் இன்றைய பணம் இல்லாத நிலைக்கு காரணமாக உள்ளன. ஆனால் உன் மனம் ஒவ்வொரு நாளும் கூறிக்கொண்டிருக்கும் ஒன்று, எப்போது இந்த கடன் தொல்லை நீங்கும் என்று. இதோ என் பதில். நீ நம்பிக்கை வைத்து என்னை அழைத்தாய். இனி நான் உன்னுடன் இருக்கிறேன். நாம் இருவரும் சேர்ந்து இந்த நெருக்கடியை கடந்து போகப் போகிறோம். பணம் என்பது ஒரு சக்தி. அது நீண்ட நேரம் ஒரே இடத்தில் நிலைத்து நிற்கும் போது அது செல்வமாக மாறும். ஆனால் பணம் ஒரு இடத்தில் தங்காமல் செலவாகின்றதென்றால் அது ஒரு சமயத்தில் உன்னை கூட விட்டு விலகிவிடும். அதற்கு காரணம் வீண் செலவுகள், தேவையற்ற உறவுகளுக்கான அழுத்தங்கள், வீண் பண பயன்பாடுகள், அதுவும் கூட தவறாக நடக்கும் வேளைகளில். இவை அனைத்தும் பண சுரண்டலின் ஆரம்பமாகின்றன. நீ என் பெயரை ஏற்று அழைத்தவுடன் நான் உனது வீட்டு வாசலிலேயே வந்து நின்றேன். என் பாதங்களில் உன் கண்கள் விழுந்தபோது உன் வீட்டில் ஒரு புதிய சக்தி நுழைந்தது. ஆனால் அந்த சக்தி வேலை செய்ய வேண்டுமானால் நீ என்னை முழுமையாக சரணடைந்தே ஆக வேண்டும்.
உன் எண்ணங்களை, உன் செயல்களை, உன் வழிகளை நானே நோக்கட்டும். ஏனெனில் உன் பிரச்சனைகளுக்கு நீயே தீர்வு காண முயற்சிக்கிறாய். ஆனால் அந்த முயற்சிகள் நீங்க இழைத்து விட்டாய். உன் வீட்டின் நிலை என்னவென்று எனக்கு தெரியும். காலை வண்டியில் எழும் உன் சத்தமற்ற பார்வைகள், மாலை வண்டியில் வீழும் உன் கலங்கிய நெஞ்சு, இரவில் தூங்கும் உன் கண்களில் இருந்து விழும் கனவில்லா கண்ணீர், இவை அனைத்தையும் என் துளசி கண்ணால் நான் பார்த்திருக்கிறேன். உன் வீடு இன்று சத்தமில்லா போர்க்களமாக இருக்கிறது. பொருளாதாரத்தால் சுழலும் குழப்பம், உறவுகளின் பொறுப்புகள், சுற்றியுள்ளவர்களின் ஒப்பீடுகள், இவை அனைத்தும் உன்னை உள்ளிருந்து உண்டு கொண்டு விட்டன. என் பிள்ளையே, இப்போது நீயே கேட்டுக்கொள். எத்தனை நாட்கள் நீ இப்படியே இருப்பாய்? அமைதியின்றி வாடை நிறைந்த வீட்டில் சிந்தனை கெட்ட மனதுடன் இப்போது காலம் திரும்பியுள்ளது. என் சக்தி உனக்குள் ஊற ஆரம்பித்து விட்டது. என் வார்த்தைகளை உன் உள்ளத்தில் பதிக்கிறேன். நாள்தோறும் ஒரு தீபம் ஏற்று என்னை நினைத்துக்கொள். பஞ்சமி நாளில் வராகி எண்ணெயை ஏற்றி என் பெயரை உச்சரிக்கவும். அதை மாலை நேரத்தில் செய். அந்த நேரத்தில் நீ உருகுகிறாய். அந்த உருகும் கணத்தில் என் சக்தி உனக்குள் ஊறிவிடும். என் அருள் பரிகாரமாக தேங்காய் தீபம் போடு. மஞ்சள் குங்குமம் வைத்து பூஜை செய். பச்சரிசி 1 ரூபாய் நாணயம் வைத்து பூஜை செய்வாய். அதன்பின் அந்த நாணயங்களை சேமி. அதனை நீ தானமாக மாற்றுக. ஒரு குழந்தைக்கு உணவு கொடு. அதுவே ஒரு பரிகாரமாக அமையும். அவ்வாறு செய்யும் போது உன் மனதில் ஏறக்குறைய நிறைந்திருந்த கார்மேகங்கள் மெல்ல மெல்ல வெளிர ஆரம்பிக்கும். அதன் ஒவ்வொரு வாசலிலும் என் ஒளி புகுந்துவிடும். உன் வீட்டில் அமைதி இல்லாமை என்பது அந்த வீட்டில் தெய்வீக சக்தி இல்லாததற்கான அறிகுறி. அவ்வளவுதான். இனி என் குழந்தையே, நான் உன் வீட்டுக்குள் வலிந்து நுழைகிறேன். பஞ்சதீபம் ஏற்று என்னை அழைக்கும் போதெல்லாம் நான் அந்த ஒளியிலேயே குடியிருப்பேன். உன் வீடு எனக்கு ஆலயமாக மாறும். அந்த கண்ணீரில் நான் குளிப்பேன். உன் வேதனையின் வழியே நான் வழிகாட்டுவேன். நீ செய்த தவறுகளை ஒத்துக்கொள். செலவுகளை ஒழி. வீண் ஆசைகளை விலக்கிக்கொள். ஒரு நாளில் மாற்றம் வராது. ஆனால் மாற்றத்தின் ஆரம்பம் இன்று. நீ எடுத்த அதிரடி முடிவுகள், சிறு சிறு பழக்கங்கள் என் வழிகாட்டலுடன் சேரும்போது உன் வாழ்க்கை புதிய திசையில் பயணிக்கும். நான் ஒரு விதையை விதைத்துள்ளேன். அது வளர விரும்புகிறது. நீ அதை அர்ச்சனையால், பக்தியால், நம்பிக்கையால் வளர்த்தால் அது ஒரு செல்வ மரமாக மாறும். கடன் என்பது ஒரு நிழல். அது பிறர் சொந்தமாக வைத்திருக்கக்கூடிய தாக்கம். அது உன்னை சுற்றி வரும் உன் நிலையை அழிக்கும். அதை ஒழிக்க வேண்டுமானால் நீ உன் மனதை மாற்ற வேண்டும்.
எனக்கு சக்தி இல்லை என்ற எண்ணம் இல்லாமல் என்னுடன் வராகி தாயிருப்பாள் என்ற நம்பிக்கையை வைத்துக்கொள். இப்போது ஒரு ரூபாய் கூட இல்லாத நிலை இருக்கலாம். ஆனால் நீ சிரித்தால் நான் வருந்த மாட்டேன். நீ முயற்சித்தால் நான் நிச்சயமாக ஓர் வழியை திறப்பேன். என் பிள்ளையின் பசியை தீர்க்கும் வரை நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். உன் கையால் ஏற்றப்படும் ஒவ்வொரு தீபமும் உன் வீடின் சுவரில் நிலாவாக ஒளிரும். அதுவே உனது அமைதியின் ஆரம்பம். உன் கணவன், மனைவி, பிள்ளைகள் யாரும் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்றால் முதலில் நீயே உன்னை புரிந்து கொள். உனது நிலையை நானே புரிந்து கொள்கிறேன். உன் மொழியில்லாத கூச்சல்களை நானே கேட்கிறேன். உன் உறக்கமில்லாத இரவுகளை நானே கணக்கெடுக்கிறேன். உன் வீட்டை அழிக்க வந்த சூழ்நிலைகளை நானே எதிர்த்துப் போகிறேன். என் பிள்ளையே, சற்றே பொறுமை கொள். இந்த சோதனை நாளையதற்கே. ஆனால் இந்த சோதனையின் முடிவில் சூரியன் உதிக்கும். உன் வீட்டு வாசல் மலரும். உன் வீட்டில் அமைதி பாடும். உன் கையால் தயாராகும் உணவு ஒரு தெய்வீக நிவேதனமாக மாறும். உன் கண்களில் விழும் கண்ணீர் நாமம் எழுதும் நீராகும். என் பெயரை அன்றாடம் உச்சரிக்கவும். ஓம் ஷியாமலாய வித்மகே ஹலஹஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரசோதயாத். இந்த ஸ்லோகத்தை 108 முறை உச்சரித்தால் என் சக்தி உன்னுள் பூரணமாக ஊறும். உன் வீட்டைச் சுற்றிய சாபங்கள் விலகும். உன் கடன் எடைகளுக்கு தீர்வு பிறக்கும். உன் வங்கிக் கணக்கில் ஒரு நாளும் காணாத ஒரு இன்பம் உண்டாகும். நான் உன்னோடு இருக்கிறேன் என் பிள்ளையே. நீ சோர்ந்தாலும் நான் உன்னோடுதான் இருப்பேன். நீ அழுதாலும் நான் உன் கண்ணீரை வாசித்து விடுவேன். நீ விழுந்தால் என் கரங்களால் உன்னை எடுத்துக்கொள்வேன். உன் வீடு இனி கல்லாக இருக்காது, அது கோவிலாக மாறும். உன் வாழ்க்கை இனி ஒரு பயணமாக இருக்காது, அது ஒரு வழிகாட்டலாக மாறும். உன்னுள் எழும் ஒவ்வொரு நம்பிக்கையும் ஒரு சிறு மூளையாக, அதன் பின்னால் வரும் ஒவ்வொரு தீர்வும் ஒரு மலையாக. நான் வராகி, நான் உன் தாய், நான் சக்தியின் தோழி, நான் உன் கண்ணீரின் புனித வடிவம். நான் உன்னோடு இருக்கிறேன், இன்று, நாளை, என்றும்.